ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை விவசாயத்தின் மகுடம் தமிழக பிஎம் கிசான் நிதி விடுவிப்பு. ஸோ நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோவையில் இருக்கக்கூடிய கொடிசியாவில் ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் வந்து கவர் ஆகும். கொடிசியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு இயற்கை வேளாண்மை மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். அதில் நம்மளுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தந்திருப்பார். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் இருபத்தி ஒன்றாவது தவணையாக ஒன்பது கோடிக்கும் அதிகமான விவசாயிகளுக்கு பதினெட்டாயிரம் கோடி உதவித்தொகையை வந்து வழங்கி விடுவித்திருப்பார். ஸோ இந்த திட்டம் வந்து பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டிருக்கும். இது என்ன ஸ்கீம் அப்படின்னு பார்த்தோம்னா இயர்லி பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் த்ரீ இன்ஸ்டால்மெண்ட்ஸில் வந்து டூ தௌசண்ட் வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபார்மர்ஸுக்கு டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மெத்தடில் மெத்தடில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அக்கௌண்ட்டுக்கே செலுத்துவாங்க. ஸோ இந்த ஸ்கீம் முதல் முதலாக பார்த்தீங்க அப்படின்னா marginal and small farmers. So மார்ஜினல்னு சொல்லும்போது ஒன் ஹெக்டார் இருக்கக்கூடிய அந்த விவசாயிகள் மற்றும் ஸ்மால்னு சொல்லும்போது ஒன் டு டூ ஹெக்டார்ஸ் இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு மட்டும்தான் முதன் முதலாக அறிவிக்கப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன்ல இதை எக்ஸ்டென்ஷன் பண்ணுவா பண்ணியிருப்பாங்க. ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இது எல்லா விவசாயிகளுக்கும் மத்திய அரசானது இந்த ஸ்கீமை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருப்பாங்க.